தேங்காய் பர்ஃபி.
தேங்காய் பர்பிக்கு தான் இவ்வளோ பெரிய சுத்தாங்க.
பூக்கேம தண்ணி ஊத்த.
ஒரு பிஸ்கட்டுக்கு இவ்வளோ கெஞ்ச விடக்கூடாது சரியா? ஏண்டா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, ஏய் ஏய் குர்றாத. அது பாட்டுக்கு எப்படி கருகும் மானாங்கனியா? ஆ பார்த்தீங்களா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
வாடை வருது பத்தியா?
தோசை எங்க பாருங்க, இந்த தோசை யாருக்குன்னு நினைக்கிறீங்க? எனக்கு தான்.
ஏய் உனக்கெல்லாம் இல்லடா, அர்ஜுனுக்கு. நல்லாதான் இருக்கு.
அது என்ன எனக்கு காஞ்ச உடனே ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுது.
இப்ப நீ சாப்பிடவே மாட்டியா? இந்த மாதிரி திமிரு பேச்செல்லாம் பேசுவேன்னு தெரியும்.
எனக்கு வேணாம்.
அதுக்குதான் என்கிட்ட ஆல்டர்னேட்டிவா ஒரு ஆப்ஷன் இருக்கு.
இதான் அந்த
ஓ, இது கயிறை கட்டி என் கையில கட்டி விட போறியா?
இழுத்துட்டாப்பா அவனை. மக்களே நான் வந்து உட்காந்துட்டேன். நீ செத்தான், செத்தான், எனக்கு தனியாக கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
கொடுப்பாங்கறல்ல, போற மாதிரி ஏன் விடுற?
விட்டா தான் போறியே.
ஒழுங்கா வாங்கிக்காது பிரபாகரன்.
டேய் சாப்பிட்றா டேய், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க?
ஐயோ பிரபாகரன், நம்ம சொல்ல வாங்க, படிக்க முடியல, சவுண்டெல்லாம் வருது, ஹார்டாக இருக்கு. ஸோ இதில் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்ப்பா.
தம்ப்நெயில் பார்த்தனமே புஜிட்டிக்கே வந்திருப்பீங்க. Yes, once upon a time in Anjali Prabhakaran YouTube channel. அவள் வந்து இந்த ஏதோ மே சீரீஸோ ஏதோ ஒரு மாதிரியான சீரீஸ்லாம் கன்றாவியான சீரீஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது, இல்லை பலவிதமான சீரீஸ்
உடம்பு முடியாமல் போனதுனால நீ எங்கிட்ட தப்பிச்சுக்கிட்டு இருக்கடா பிரபாகர்.
இல்லைப்பா, ஒரு புதுசு வந்து நீ இந்த அது என்னது மதுரை ஃபேமஸ் இது செய்ய போகிறேன் புரோட்டாவா என்னது திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, அதிரசம் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணவே இல்லை.
இல்லை திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, அப்புறம் அதிரசம். எஸ்
எப்படி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவள் கொடுக்க மாட்டாளோ அதே மாதிரி அவளோட அந்த குக்கிங் லிஸ்ட்டும் நிறையா என்னங்க அனுமார் வாழ் மாதிரி போகுதுன்னு சொல்லிட்டு நீங்களாம் ஆவலாக இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பண்ணவே இல்லை இல்லையா?
மக்களே, ஏன்னா
இப்போ மறுபடியும் இந்த வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறி இருக்குங்க.
ஏய் என்ன வேதாளங்க தானங்கிற குக்கிங் குயின் வந்து திரும்ப ஃபார்முக்கு வந்திருக்கேன்னு டீசெண்டா சொல்லுவேன்.
வெக்கமா இல்ல?
ரெண்டும் ஒன்று தான்.
மக்களே, இந்த மாதிரியான இழிவு பேச்சுக்களுக்கெல்லாம் நம்ம வந்து இதுக்கப்புறம் ஆளாகாம இதுக்கப்புறம் நம்மளோட வேலையை மட்டும் நம்ம பார்த்துட்டு போகணும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். ஆனால் அதை நான் ஃபாலோ பண்ணதில்லை. ஆனால் இப்போ வந்து நான் வந்து அதை ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு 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 நம்பிக்கையோட வந்து இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு குதிக்கிறோம்.
நம்பிக்கையோட
இன்னைக்கு நம்ம என்ன போகிறோம்
நம்பிக்கைக்கே விட்டு கொடுத்து பேசுகிறான்னா அப்போ அந்த நம்பிக்கை எவ்வளோ பெரிய நம்பிக்கையாக இருக்கும்.
ஐயோ கடவுளே கடவுளே.
அதாவது நீங்கள் வந்து If you are 90s kids, உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஸ்நாக் வந்து ஒரு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
இன்னைக்கு என்ன பண்ண போற?
நம்ம வந்து வீட்டில் காசு ஏமாற்றிட்டு போயிட்டு 1 ரூபா 2 ரூபா வந்து கடைக்கு போயிட்டு இருந்தோம்னா எங்கள் அம்மாலாம் வந்து எனக்கு 1 ரூபா கொடுப்பாங்க. அப்புறமா ஒரு 2 வாட்டி கடைக்கு போயிட்டு வரேன், இல்லைனா வந்து அம்மா நான் போகவே மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டைமில் வந்து எங்கள் அம்மா எப்படின்னா என்ன மாதிரியே ஒரு பொருள் வாங்கும்போது வந்து மொத்தமாக வாங்குறதுக்கு சொல்லவே மாட்டாங்க. ஒரு ஒரு பொருளாக வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா. இப்படி இருக்கும்போது நான் வந்து சும்மா சும்மா கடைக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு கோவப்படுவேம்மா, எத்தனை வாட்டிமா கடைக்கு அனுப்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா, உனக்கு நான் 2 ரூபா தரேன் போயிட்டு வா அப்படின்வாங்களா. ஆ சரி கொடு போயிட்டு வான்னு சொல்லிட்டு போய்.
இல்லை இல்லை, எனக்கும் அந்த அனுபவம் இருக்கு. என்னன்னா எல்லார் வாழ்க்கையிலுமே அந்த அனுபவம் இருக்குங்க. ஒரு தடவை கடைக்கு போயிட்டு இருந்தால் 1 ரூபா.
ஆமா 1 ரூபா.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான தேன் மிட்டாயோ அந்த அம்சங்கள், அந்த புளிப்பு மிட்டாயி.
ஆமா. இதுவே எங்க அம்மா கிட்ட நான் தொடப்பு கட்டையால அடி வாங்கி வீட்டில் அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எதனா தேவைப்படுது சமைக்கிறதுக்கு அப்படின்னு எனக்கு என்னை அனுப்பும்போது சரி ஓகே போன போதுன்னு சொல்லிட்டு 5 ரூபா கொடுப்பாங்க. 5 ரூபால எனக்கு அவ்வளோ பெரிய காசு. நான் சின்ன வயசா இருக்கும் போதெல்லாம் 5 ரூபா கொடுத்து கடைக்கு அனுப்புறதெல்லாம் வாவ் எத்தனை சாக்லேட்ஸ் வாங்கலாம், ஓ my God அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஸோ அப்படி வந்து போகும்போது நான் வந்து விரும்பி வாங்கி சாப்பிட்ற ஒரு பொருள், நம்ம வந்து சீசனுக்கு சீசன் ஒன்று ஒன்று விரும்பி சாப்பிடுவோம்.
ஆமாப்பா, நம்ம வாய் நம நமன்னு இருக்கும்.
ஓகேவா? அந்த மாதிரி நம்ம நம்மன்னு இருக்கும்.
அந்த 90s கிட்ஸோட மெமரிஸே அது சொல்கிறதுக்கு ஒரு இது இல்லை.
அது வந்து ஒரு சீசனில் வந்து இலந்த பழம் வாங்கி சாப்பிடுவோம், ஒரு சீசனில் வந்து நாவப்பழம் வாங்கி சாப்பிடுவோம், ஒரு சீசனில் வந்து இந்த பஞ்சு மிட்டாய், அப்புறமா இந்த வாயில வந்து வச்சோம்னா நமக்கு இந்த லிப்ஸ்டிக்லாம் அப்பெல்லாம் கிடையாதுல்ல.
ஆமாம். ஆ புள்ளிப்பா
இச்சி கருமம். அந்த அந்த
வாயில வச்சா உள்ள வச்சாங்க. என்னப்பா என்னப்பா நீ பேசுற?
ஏன் அசிங்கமா பேசுற? அது நீ.
அசிங். ஏய் நான் எங்கப்பா வைக்கிறேன்?
ஆமா அப்புறம் என்ன பண்ண சொல்ற?
மெண்டலு நீ தான் ஏதோ இதெல்லாம் வைப்போம் உள்ள வைப்போம். என்ன அர்த்தம்?
சரி ரோஸ் கலர்ல ஒண்ணு இருக்கும்ல மக்களே.
வாய் ஒதுக்குறாங்க அப்படியே, என்னங்க அர்த்தம் அதுக்கு? சரி என்னதான் பண்ணி என்ன பண்ணி தொலைய போற?
இல்லைங்க இல்லடா இல்லடா அதை சொல்லு வயிறு வருவாயிரு. அந்த மாதிரி வந்து இந்த அப்பெல்லாம் லிப்ஸ்டிக்லாம் இல்லாதனால வந்து இந்த ரோஸ் கலர்ல ஒரு மிட்டாய் இருக்கும், அதை போட்டால் வாய் ஃபுல்லாக இது பிங்க் கலர்ல ஆகும், ஞாபகம் இருக்கா?
சோ ஆமா, ஆமாப்பா ஆமாப்பா.
அது வாங்கி சாப்பிட்றது.
ஐயா சாக்கிரமில் ஏதோ பண்ண போறியா?
இச்சி கருமம் இல்லடா.
ஆ
அந்த வரிசையில தேங்காய் பர்ஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நம்ம வாங்கி சாப்பிடுவோம். பார்த்திருக்கியா?
தேங்காய் பருப்பிக்கு தான் இவ்வளோ பெரிய சுட்டாங்க.
பூக்கு ஏமா தண்ணி ஊத்துற?
அதான் மக்களே. ஐயா இந்த தேங்காய் பர்ஃபி எந்த ஊர்லடா ஃபேமஸ்?
ஐயோ அது தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா மக்களே, தேங்காய் பர்ஃபி வந்து எந்த ஊர்ல ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு கடையில எந்த கடையில இல்ல
கடையில எந்த கடையில ஃபேமஸ் சொல்லுங்க, வாங்கி வச்சுட்டு இதை செஞ்சு நீ ஏமாத்துவா. வாய கழுவு, வாய கழுவு, உண்மையெல்லாம் வெளியே வருது பாரு.
சரி சரி எந்த ஊர்ல ஃபேமஸ்ன்னு சொல்லி நம்ம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு வந்து தேங்காய் பர்ஃபி செய்ய போறோம். தேங்காய் பர்ஃபி செய்யறதுக்கு வந்து முக்கியமான இன்கிரீடியன்ட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா
என்னென்னங்கிறத அப்படியே வாங்க போய் பார்ப்போம்.
முதல்ல அஞ்சலி பிரபாகரன் தான் மெயின் இன்கிரீடியன்ட்.
முதல்ல கிச்சனை விட்டு அடிச்சு விரட்டுறது தான் மெயின் இன்கிரீடியன்ட்.
என்னதான் வந்து உட்காந்தே தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் வாய் கொழுப்புன்னு இருக்கு பார்த்தீங்களா மக்களே, அது வந்து இதுவாக்க மாட்டேங்குது.
ஆமா ஆமா. அங்கே பாரு, ஃப்ரிட்ஜை திறக்கிறான் பாரு.
ஏய் ஏய் ஃப்ரிட்ஜில் கை வச்சா நான் பிச்சு போடுவேன். ஏய் இங்க பாரு அர்ஜுன், என்ன பார் என்ன பார், நீ என்ன என்ன பண்ணிட்டு இருக்க உனக்கு தெரியுதா?
நோ அர்ஜுன், தப்பு அர்ஜுன்.
ஏய் ஏய் ஏய்
அர்ஜுன் தேங்காய் பருப்பி சாப்பிட்றியா? தேங்காய் பருப்பி பிடிக்கும். ஐயோ நடிப்பு நடிப்பின் சிகரமே. அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்.
சரி அடிச்சாச்சு. அம்மாட்ட சாரி சொல்லிடு, சாரி சொல்லு. முருகா முருகா கும்பிடு, முருகா கும்பிடு.
சரி முருகா கும்பிடு அர்ஜுன். சரி வா, உனக்கு சாக்லேட் தரேன், முருகா கும்பிடு.
A few moments later.
ஐயோ, ஒரு தேங்காயை இது பண்ண தெரில, எடுக்க தெரில ஒழுங்கா.
நீ தானே எப்பவுமே எடுத்து கொடுப்ப.
இல்லை இப்போ நான் தான் ஸ்ட்ரைன் பண்ணக்கூடாதுல்ல.
இன்னைக்கு வந்து உன்னால முடி, அதனால தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
அடி பாவி,
வேற நாய் குதறின மாதிரி குதறிக்கிட்டு இருக்கேன்.
அதான் நாய் தானே குதறது.
என்ன இப்படிலாம் இருக்காங்களோ தெரில.
தேங்காய் எவ்வளோ போடணும், எந்த அளவு போடணும் அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு தேங்காய், ஒரு தேங்காய், அவ்வளோதான்.
ஆ, ஒரு தேங்காயா?
ஆமாம் ஆமாம், இதுக்கு அளவெல்லாம் கிடையாதுப்பா, சும்மா நம்ம.
ஒரு தேங்காய் ஃபுல்லாக போடணுமா? ஆ, உனக்கு என்னைக்கு தான் அளவு இருந்திருக்கு?
சரி அப்போ நீ கட் பண்ணிடுறியா?
கொள்ளவும். ஆ ஆ ஆ ஆ முதல்ல இருந்து போகிறேன்.
நான் வந்து கரெக்டாக இது சொல்கிறேன். முதல்ல இது போறியா?
ஆ வா வா. ம் ஆ இப்போ கேட்குறேன் நான்.
இப்போக்கி ம் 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 ம்
சரியா? ரெடியா? ரெடியா கேட்கவா?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி.
என்னப்பா தேங்காய்? என்ன தேங்காய் தான் முக்கியமானதா?
ஆமாம், தேங்காய் தான்ப்பா ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட். இது வந்து நம்ம வந்து இன்னைக்கு அளவுக்காக ஒரு தேங்காய் எடுத்திருக்கோம்.
ஓ ஓ ஓ, அளவுலாம் சொல்கிற, என்னப்பா அது வித்தியாசமாக இருக்கே.
ஒரு ஹே, என்ன என்ன நினச்சிட்டு இருக்கேன்?
அதுவும் கரெக்டு தான். நீ ஒரு சமையல் புலியாக மாறிட்டே.
என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கேன்? இப்போல்லாம் நான் வந்து சமையல் அளவு இதெல்லாம் சொல்லாமல் நான் செய்யறதே கிடையாது மக்களே. எல்லாத்தையுமே ப்ராப்பராக பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இது பண்ணுறேன்.
ம்,
இன்னைக்கு
பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுறாங்கிறது தெரியுது. ப்ராப்பராக பண்ணுறியா?
அதெல்லாம் பண்ணுற மக்களே. ஒரு தேங்காய் நம்ம இன்னைக்கு அளவுக்காக எடுத்திருக்கோம், ஓகேங்களா? ஒரு பெரிய தேங்காய்.
ம்
இந்த இந்த இது வந்து பாதி தேங்காய், இது வந்து முழு தேங்காய். இந்த தேங்காய் அளவு நம்ம எடுத்திருக்கோம். ஓகே.
ம். ஓ, ஒரு முழு தேங்காயும் போட போகிறீங்க இன்னைக்கு.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
Super super super. ஐயோ, அம்மா ஃபோன் இல்லைன்னா என்னங்கப்பா உங்கள் டோன் இருக்குதே. யோ அர்ஜுன், இங்கே வா. டேய் டேய் டேய், நீ கரகம் வச்சு விளாட்றதுக்கு என் ஐஃபோன் தான் கிடச்சாடா? பெரிய ஆளாக இருப்ப போலயே. குர்றாத குர்ரா, டேய் குர்ரா. ஏடா இருப்பா, ஓட விடாத. டேய் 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 வாடா. ஏய் சிரிக்காடா, குர்றாத குர்றாத. குடு அப்பாட்ட கொடு. வா, நல்ல பிள்ளை இல்லை நீ, குடுயா. குடுறி பட்டு குடுறி குடு. இங்கே பாரு, பிஸ்கட்லாம் வச்சு சாப்பிட்றாரு, நல்ல பிள்ளை. குடுயா, ஃபோனை கொடு. ஆ குட் பாய், வெரி குட். போடா இவனே, வந்தனை கிள்ளி விட்டுருவேன் பார்த்துக்க. இவன் எவ்வளோ நல்லவன் கிடையாது. நான் தான் வந்துட்டான் பாருங்க. வாங்கினோடனே வந்துடுவேன் முன்னாடியே. ரெண்டாடே என்கிட்ட இருந்தே பிடுங்கிட்டு போகிறோன்னா நீ எவ்வளோ பெரிய பிடுங்கியா இருப்ப. அஜான், யோ யோ, எதுக்கு இதை வச்சு எரிஞ்சப்ப? ஆ, இங்கே பாரு, உன் நடப்பு சரியில்லை கொஞ்சம் கூட. இல்லை எப்படி நடக்குவா, இல்லை எப்படி நடக்குவா?
எவனோ வாங்கியிருக்கேன், வாங்கிட்டு ஓப்பன் பண்ணி தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படிதான் பண்ணிருக்காங்க.
ஆ அப்படிலாம் பண்ணலாமாப்பா?
எப்படின்னா இந்த சைடுல மட்டும் எப்படி ஓப்பன் ஆயிருக்கும்?
இல்லை என்னப்பா சொல்கிற? குக்கிங் குயினே ஏமாத்துறாங்களாப்பா?
இங்க தெரியுதா? ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு போல.
ஓ ஓ
ப்ராடக்ட் இதுல இருந்திருக்குது. இங்கெல்லாம் டஸ்ட் டஸ்டா இருக்கு.
இந்த மேலே ஓப்பன் ஆகிருக்கே.
அதான் யோசிச்சேன், என்னடா அது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கேன்னு பார்த்தா ஓப்பன் பண்ணதுக்கு தான் தெரியுது. இது
இப்போ என்ன சொல்கிறாங்க?
தெரியல, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், பார்ப்போம். இது என்ன இது? நெய்னாலே நமக்கு ஏன் இப்படி ஒரு பிரச்சனை வருது?
இல்லை, நெய்யினாலே பிரச்சனை வருது நமக்கு, சமையல்னாலே பிரச்சனை தான்ப்பா தம்பி.
இல்லை ஆனா இப்பெல்லாம் நெய் வாங்கினா கூட பிரச்சனை. சரி, செய்யற நெய் தான் பிரச்சனை ஆகுதுன்னா நம்ம
தடங்கள் வருது எல்லாருக்கும். நல்ல நல்ல காரியம் இந்த வெளியே போகும்போது தான் தடங்களாகும். ஆனால் இவ வந்து கிச்சனுக்குள்ளே வந்தாலே தடங்களாகுது.
வந்தாலே இவ்வளோ பெரிய தடங்கல்கள், அதுவும் நெய்யிலேயே எனக்கு யாரோ வந்து செய்வனை வச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பிஸ்கட் குடுறா. ஒரு பிஸ்கட்டுக்கு இவ்வளோ கெஞ்ச விடக்கூடாது சரியா?
குழந்தைகிட்ட புடுங்கி திங்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல பிரபாகர்?
புடுங்கிதீங்களப்பா, வாங்கி தான் திங்கிறேன்.
சீ,
ஏண்டா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, ஏய் ஏய் குர்றாத. ஏய் என்னடா அர்ஜுனு, அடா பாவி, இந்த மாதிரி ஒரு பிள்ளைய ஊருக்குள்ளே பார்த்துருப்பீங்களா மக்களே?
நீ டயட்ல இருக்க, உனக்கு பிஸ்கெட் வேணாம் போ. பா, தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புள்ளப்பா அது.
அதானப்பா, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவனே வாங்கிட்டு போயிட்டான்ப்பா. குடு குடு, உனக்கெல்லாம் இருக்கு.
ஆமா, நீ வேற டயட்ல இருக்கியப்பா, அது சுகர் கண்டென்ட்ல, சோ நீ வந்து சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் அது ஆமா ஆமா வந்து
சரி வாங்க, முதல்ல ரொம்ப நேரம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. என்னப்பா கழுவ போறியா? என்ன சபீனா பவுடர் போட்ட மாதிரி உள்ள தெரிச்சு விடுற?
இல்லப்பா, இந்த மாதிரி 2 கிளாஸ் நம்ம இது 2 கப்பு வந்து நாட்டு சர்க்கரையை போட போறோம், ஓகேவா?
ஓஹோ, இந்த நிலக்கடலை எல்லாம் இப்படிதான் வறுப்பாங்க தெரியுமா?
நாட்டு சர்க்கரை போட்டு
ரோட்ல எல்லாம் டிங் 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 டிங்னு வறுத்துக்கிட்டே வருவாங்கல்ல.
இப்ப நான் வேர்க்கடலை வறுத்து மண்ணு கொட்டி, அது நிலக்கடலை மேற்கடலை ஒண்ணுதான், அதை வறுத்து இப்ப நான் விற்க போறேன்னு சொல்றியா?
வேர்க்கடலை, சாரிப்பா. ஆமா எல்லாம் ஒண்ணுதான். அந்த மாதிரி பண்றியா என்ன?
பீச்சுக்கு போய் என்ன விற்க சொல்றியா?
ஆமாப்பா. சரி, எதுக்கு இது டிஃப்ரெண்டா இருக்கேப்பா தம்பி?
இங்க பாருங்க, இப்ப வந்து 2 கப்பு வந்து இந்த இதை போட்டோம், வெல்லத்தை போட்டோம். இங்கதான் மக்களே நம்ம வந்து ரொம்ப முக்கியமா இது பண்ண வேண்டிய, பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் மக்களே, எல்லாரும் வந்து ரொம்ப கவனமா பாருங்க. என்னன்னா, ஆமா, இதை வந்து போட்டு கலந்து இது வந்து ஒரு இது லெவலுக்கு வந்தோம்னா இதை அப்படியே புடிச்சு வச்சிருவோம், அவ்வளவுதான்.
நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கோம், நீங்க சொல்லுங்க. அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? ஏய் என்னப்பா சொல்ற? வேற எதுவுமே ஊத்தக்கூடாது அதுல?
தண்ணி லைட்டா ஊத்திக்கலாம் வேணா, தண்ணி லைட்டா வேணா ஊத்திக்கலாம் லைட்டா.
அது சொல்லு, அப்படியே எடுத்து சாப்பிடுறேன்ட்டு யாருக்காச்சும் வாயில அடைச்சிக்க போகுதுப்பா.
யாரு சாப்பிட போறா? நீங்க தான் சாப்பிட போறீங்க.
நீ தான் முதல்ல சாப்பிட போற இன்னைக்கு, நான்லாம் நீ சாப்பிட மாட்டேன்.
ஹலோ, பாப்போம் பாப்போம், நீ சாப்பிடலன்னா தானே உனக்கு இருக்கு. ஸோ மக்களே, நம்ம வந்து இப்போ வந்து நெய் ஊத்துறோம். இது வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நெய் ஊத்துறோம்.
ஆமாம். ஸோ மக்களே, நெய்யை வந்து ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா நெய் உருகும். ஏன்னா பற்ற வச்சிருக்கிறா பாருங்க ஹை ஃப்ளேமில்.
ஆமா, ஏய் அது ஹை ஃப்ளேமே இல்லடா மக்களே, எங்க வீட்டு அடுப்புக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு,
ஆமாம், நீ ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சு
அதுவே லோ ஃப்ளேமுக்கு போயிடுச்சு.
அதுவே குறைச்சிக்குதுங்க.
ஆமா, அதுவே குறைஞ்சிருச்சு. இந்த இது வந்து பெரிய பர்னர், அதுவே பெருசா எரிய மாட்டேங்குது. ஸ்டவ் மாத்தணும்.
ஏதோ இந்த புராண கதைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் தம்பி. ஒரு விஷயத்த வந்து பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னதான் சொன்னாலும் மனிதர்கள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம்.
ம் ம் ம்
ஆனால் ஒரு திடீர்னு பார்த்தோன்னா அதுங்களே வந்து ஒரு ஒரு நிலைமைக்கு வந்துருங்களாம். யாரு?
இந்த நெய் பிரச்சனை இரு பாப்போம்.
ஓ
கீழே ஓப்பன் ஆயிருக்கு, கீழே ஃபுல்லா வடிஞ்சிருக்கு.
அதுவும் பாருங்க, எனக்குன்னே வருது பாருங்க நெய்.
பவர் என்ன கொடுத்துட்டாரு.
கவர் எதுவுமே கொடுக்கல, இது இப்படிதான் வச்சுட்டு போயிருந்தாங்க. பார்கோட் தான் இருக்கே.
கீழே இருக்குமா சைடுல இருக்குமா?
ஆ இருக்கு இருக்கு.
நமக்கு மட்டும் ஏன் மக்களை இந்த மாதிரிலாம் நடக்குது?
சளி.
இல்லை சமையல் செய்யாதன்னு சொல்லிட்டு எல்லா சக்திகளும், அந்நிய சக்திகள்னு சொல்ல முடியாது, நல்ல சக்திகள் தான் தடுக்குது.
ஆ பா ஜெப்டோ உனக்கு வந்துருச்சு பாரு.
ஆனால் அதையும் மீறி இந்த அந்நிய சக்தி வந்து சமையல் செஞ்சே தருவேன்னு துடியா துடிக்குது வருதுன்னு நினைக்கிறேன்.
வச்சு வச்சிருக்கலாம்ல, அது பாட்டுக்கு கருகி போச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஏய் ஏய் நீ சொல்லிட்டு போகணும்பா. அது பாட்டுக்கு எப்படி கருகும் மானாங்கனியா? ஆ வாடை இல்லை, அது இனிப்பு ஸ்மெல்லு தான்.
வாடை வருது பாத்தியா?
நீ தான் எப்பா அங்க நெய் பிரச்சனை வருதுன்னு எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன்பா.
நீ எதுக்கு இங்க இருந்து வந்த அங்க? ஆமா, கண்காட்சியில பொருள் காட்சி, அதை வந்து வேடிக்கை பார்க்க வந்தேன்ற.
ஏன்பா ஒருவேளை அவர் தரமாட்டேன்னு பிரச்சனை பண்ணாருன்னா அந்த வீடியோ எடுத்து அவங்கள நம்ம வந்து அடையாளம் காட்டலான்ட்டு நான் ஒரு நல்ல கொள்கையோட வந்தேன். மக்களே, ஆக்சுவலாக வந்து இந்த தேங்காய் பர்பி வியாபாரம் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிவடைய போகுது இல்லையா?
ஆமா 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 இதோ
தேங்காய் பர்பிக்கு தேவையான பொருட்கள் தேங்காய் பத்தை, அப்புறம் அது என்னதுப்பா,
ஆமா. ஏய், மெயின் இன்கிரீடியன்ட்டே நான் தான்டா. அஞ்சலி பிரபாகரன் நினைச்சாதான் இப்படி ஒரு தேங்காய் பருப்பியை செய்ய முடியும், புரியுதா?
ஓ இங்க பார், நானே அமைதியாக இருந்தாலும் என் வாயை கிளறாத சரியா? என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நான் போய் உட்காந்துறேன் அப்புறம்.
சரி ஓகே ஓகே, வா வா ஆற வச்சிருவோம், ஆற வச்சிடலாம், வா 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 ஆற வைக்கலாம்.
ஆ எந்த ஆற வைக்க போகிற? காவிரியை வைக்க போறியா, வைய ஆற வைக்க போறியா?
உனக்கெல்லாம் இல்ல
என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க?
வந்துருச்சு.
அநியாயம் பண்ற நீ.
ஒரு பக்கம் இல்ல, இன்னொரு பக்கமும் உனக்கு வந்து சுளுக்குனாதான் உன் வாயெல்லாம் அடங்கும். வாங்க ஆற வைப்போம்.
மக்களே, பொதுவாக வந்து இவ வந்து சமையலை கை கழுவுவான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்க, நெய்யிலே கை கழுவ ஆரம்பிச்சிட்டான். என்ன நெய்யில் கை கழுவிட்டு இருக்கிற? ஆ
நெய்யில கையை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், நனைச்சிக்கிட்டு இருக்கேன்.
நினச்சிக்கிட்டு இருக்கியா?
அதாவது இதை வந்து இப்ப நம்ம இப்படி உருண்டை பிடிக்கிறோம், நம்மளுக்கு வந்து தேவையான அளவு சூடு வந்துருச்சு. இப்ப சூடு ஆறிடுச்சு.
ம்
இப்ப வந்து நம்ம அதை உருண்டை பிடிச்சிட்டு
சூடு வந்துருச்சுங்கிற ஆறிடுச்சுங்கிற எதனா ஒன்று சொல்லுப்பா.
சூடு வந்து ஆறிடுச்சு, நமக்கு தேவையான அளவு சூடுக்கு வந்துருச்சு.
ஆ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னோட இதெல்லாம் வந்து டேட் லிட்டில் பிரின்சஸ் கூட பார்க்க மாட்டாங்க.
ஆஹா இல்ல இல்ல அப்படிலாம்
யார் பார்ப்பாங்க தெரியுமா? அந்த சின்ன வயசுல செக்கு சாமான் விளாடுவாங்கல்ல, அந்த குழந்தைங்கலாம் வந்து வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு அதுங்களோட அந்த மினியேச்சரில் குக்கிங் பண்ணி விளாண்டுக்கிட்டு இருக்குங்க.
மக்களே, இப்படி ஒரு மூடி எடுத்துக்கணும் மக்களே.
ம் என்னப்பா சொன்னேன், அதே மாதிரி மினியேச்சராக எடுத்து பண்ணுறப்பா.
மூடி எடுத்துக்கிட்டு இதுக்கு வந்து ஐயோ அமைதியா இருக்கியா இல்லையா அப்ப நீ? இங்க பாருங்க, இப்போ வந்து இதுல வந்து இப்படி இப்படி பண்ணிட்டு இதை வந்து இப்படி பண்ணாங்க.
ம் இந்த மூடி எங்கேயும் பார்த்த மாதிரியே இருக்கேப்பா.
மூடு.
அட ஆமா,
நீயே நீ இருக்க பாத்தியா?
ஆப்பா அதே தான்.
அந்த அதே மூடிதான்.
இந்த மூடியோட ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
என்ன ஒட்டிக்கிச்சு வரமாட்டேங்குது?
அவ்வளோதான். அந்த வந்து மூடிக்கு வந்து ஒரு அழகு அழகு காப்பான் மாதிரி ஒரு டிசைனில் நீங்கள் பண்ணிக்கலாம் மக்களே. இங்கே பாருங்க, செதறிடுச்சு பாருங்க.
என்னங்க இது?
இரு, நான் என் கைக்கு நெய் தடவுனேன், மூடிக்கு நெய் தடவ மறந்துட்டேன் மக்களே.
அப்பா உடனே ஸ்பாட்லேயே வச்சிருக்கிறாங்க.
அதனால வந்து மூடி.
காரணத்தை கயிறு கட்டி வச்சிருக்கிறா வாயிலேயே.
ஆமா ஆமா ஆமா
இப்ப நெய் வந்து மூடியில தடவியாச்சு.
ஆமா
இந்த தடவை என்னத்தை உடஞ்சிக்கிட்டு போகுதுங்கிறத நீங்க பார்க்க போறீங்க இல்லையா?
ஆமா ஆமா. ஏய் வாய வைக்காம நில்லு பிரபாகரே.
இல்லப்பா உடையாதுப்பா. நீ ஏன் இப்ப நான் சொன்னா உனக்கு கான்ஃபிடென்ட் இல்லையா? ஏன் உன் பர்பிக்கு கான்ஃபிடென்ட் இல்லையா?
இருக்கு. ஐயோ எங்க வந்துச்சு?
என்னப்பா வந்துருச்சே. இதோ இதான் பர்பி,
ஏ யாரு சுமாரியா? ஏப்பா பேசாம உருண்டை புடிச்சிருவோமா பர்பிய?
இதான்ப்பா மூடி பர்பி. பர்பினாலே அந்த அந்த ஷேப் வரணும்ப்பா தம்பி.
அதுக்கு என்ன பண்றது, வரலையே.
அப்ப இது பேர் லட்டு, பர்பி லட்டு.
சரி விடு, ஏதோ ஒண்ணு.
அப்படி வச்சிடலாமா? டைட்டில் மாத்திடலாம்.
தேங்காய் லட்டு.
தேங்காய் லட்டு சூப்பர்ல.
ஆமா, ஆனா நான் வேற வீடியோல எல்லாம் ஃபுல்லா சொல்லிட்டேனே.
அதெல்லாம் இதெல்லாம் என்ன உனக்கு என்ன புதுசா?
ம்
லாஸ்ட்டாக நம்ம அதுவா என்ன வருதோ அதுக்கு பேர் நம்ம வச்சு பழக்கமாயிடுச்சு.
மக்களே கமருகட்டு மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு.
இல்லை கமரு கட்ட மாதிரி ஃபீல் ஆகுதா?
இரு, தோசை ஊத்திட்டு வந்துடுறேன்.
ஆமாம், ஒரு மாதிரி காய காய ஒரு மாதிரி ஆகுது அது. மக்களே ஆக்சுவலாக இவ பண்ணுற விதம் கரெக்டானு தெரில, ஒரு மாதிரி கட்டியாக இருக்குது. இது வந்து தேங்காய் பர்பிங்கிறா, இது கமருக்கட்டு மாதிரியும் இருக்குது, ஒரு பக்கம் பார்க்க தேன் மிட்டாய் மாதிரியும் இருக்குது, கிட்டக்க பார்த்தா கழுதை விட்ட மாதிரியும் இருக்கு.
கழுத விட்டைய நீ எப்படா பார்த்த? கருமத்தை
ஏன்பா அந்த வெளியே தான் கழுதை மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்களாப்பா?
கழுதை மேய்ச்சிட்டு இருப்பாங்க. அப்ப நீ அந்த கழுதையை வாட்ச் பண்ணல, அதோட விட்டையை தான் வாட்ச் பண்ணிருக்க.
போகிற போக்கில் மிதிச்சிடக்கூடாதுன்னு கீழே பார்க்க மாட்டியா? மிதிச்சிட்டு தான் போவியா நீ?
எப்படி எப்படி இருக்க?
சொல்லு சொல்லு. மாட்டுச்சாணி கீழே கிடக்குன்னா அதை பார்த்துட்டு அப்படியே மிதிச்சுட்டே போயிருவியோ?
சரி விடு.
ஏன்பா சமைக்கும் போது மாட்டுச்சாணி கழுதை பீ.
இப்படிலாம் சொன்னா இதை எப்படி சாப்பிடுறதுக்கு தோணும்?
ஷோ
நான் சாப்பிட்டுருவேன்.
மக்களே, குதிரை லத்திய மொத்தமா போட்ட அப்படிதான்ப்பா இருக்கு. இங்க பாருங்க மக்களே, உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஒண்ணு வரலன்னா டக்குன்னு அதுலயே உட்கார்ந்துட்டு இருக்க சொல்றியா? நான் ஒரு ஸ்போர்ட்டிவான ஒரு கேர்ள்.
ஒண்ணு வரலன்னு தெரியுதுல, முன்னாடியே தெரியுதுல.
நான் வரலன்னா ஆமா ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு அதை அதுக்கப்புறமா அதை வந்து எப்படி மாத்தணும்னு சொல்லிட்டு போயிடணும்.
இப்ப உண்மையிலே ஒரு மாதிரி அது பார்ப்பா, காய காய ஒரு மாதிரி கட்டையாகுதுப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, ஏன்னா கொஞ்சம் ஹார்ட் ஆகும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அதை பத்தி நானே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற?
நான் தான்ப்பா கவலைப்படணும்.
ஏன் நீ தான் சாப்பிட போறியோ?
இல்லை நான்லாம் சாப்பிடவே மாட்டேன்பா.
பாத்துக்கலாம், நான் இப்ப செஞ்சு முடிச்சுட்டு நீ தான் சாப்பிடுற பாப்போம்.
ஆத்தாடி மக்களே, இங்க பாத்தீங்களா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஏய் அங்கிட்டு போ, இதை என்ன காட்டுற?
என்ன பண்ணிட்டு இருக்க?
இதை என்ன காட்டுற?
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இதுல தோசை வர மாட்டேங்குது, கருக போகுது.
கருகிருச்சு, கருக போகுது. இல்ல மக்களே பாத்தீங்களா, இந்த ஆப்பு வச்சு இதை பேப்பாங்க பாத்தீங்களா, மேல கோடாரியா அது என்ன அது சுத்தியில வச்சு அடிப்பாங்களா, அந்த மாதிரி அடிச்சு தோசை.
சுத்தி
எங்க பாருங்க, இந்த தோசை யாருக்குன்னு நினைக்கிறீங்க? எனக்கு தான்.
ஏய் உனக்கெல்லாம் இல்லடா, அர்ஜுனுக்கு.
அலாட்டாய்க்கடா.
ஓகே, என்ன
ஏ எங்க பாரு, இந்த யுக்தி எப்படி கையாண்ட நீ? என்ன யுக்தி இது?
யுக்தியா?
ஆ சொல்ல வர செய்வியா?
இரு வர சொல்லிட்டா.
இது யுக்தியா அது?
ஆமாமா பிரபாகரா, இரு விரல் இப்படி வச்சு இப்படி புடிச்சுக்கிட்டு 3 விரல் நா விரல், சி அந்த நாவிரல், ஓகேவா?
ஆ சரி. ஆ ஆ இவ பெரிய பாகுபலி பாகுபலி இவ. இங்க பாரு தம்பி, இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துக்காத.
ஏய் என்ன
இங்க பாரு, இப்படிலாம் இரும்பு கல் கிடச்சிச்சுன்னா நீ பாட்டு குத்து குத்துன்னு குத்துவியா? கையில இருக்கிறதெல்லாம் வச்சு முட்டா தேங்காய் கத்தி எடுத்து பேத்தெடுப்ப போலயே.
ச்சே, சரியான ஐடியாவா இருக்கு. இதை விட்டேன் பாரு நானு.
நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், வெளியே கிடக்கிற செருப்பை கழட்டி உச்சந்தலையிலே 4 நாளுங்க அடிச்சான்னு வச்சுக்கோ.
ச்சே, இதை போய் தேங்காய் கத்தி வச்சு இது பண்ணி தான் வந்திருக்கும்ல.
ஏய் என்ன எல்லாத்தையுமே இது பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் பாரு
தேங்காய் கத்தி வச்சுலாம் எடுக்கக்கூடாதுப்பா அப்படி.
லைட்டரப்போ யூஸ் பண்ணிருக்கேன் பாரு. ச்சே,
மக்களே, வர வர இவளோட அராஜகம் அதிகமாயிருச்சு. ஏன்னா எப்பயுமே நான் தான் பேர் வைப்பேன். சோன் பாகுக்கு வந்துட்டு வித்தியாச வித்தியாசமாக எப்படி பேர் வச்சேங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் நான் தான் பேர் வைப்பேன். ஆனால் இந்த தடவை இவளே முந்திக்கிட்டு இவளே ஸ்போர்ட்டிவாக இங்கே பாருங்க கமரு கட்டு மாதிரி இருக்குது, அப்புறம் குதிரலத்தி மாதிரி இருக்குன்ட்டு இவளே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டா. அப்போ இவ வந்து சமையலில் முன்னேறா, அதாவது சமையலில் வந்து ஒரு படி மேலே போயிருக்கான்னு நம்ம நினைக்கிறதா, இல்லைனா வந்துட்டு இதை எப்படி நினைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே.
இப்படி தானே
இதில் வந்துட்டு தோசையை வேற கடப்பாறையை என்னது பாறையை வெட்டி எடுக்கிற மாதிரி ஒரு ஆப்பு சொருவி இது பண்ணுவாங்க தெரியுமா? அது எனக்கு தெரில, வேற எதெல்லாம் ஆப்பு சொருவி இந்த மாதிரி மேலே ஒரு சுத்தியில வச்சு உடைப்பாங்கன்னு தெரில. அதுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் இவ இந்த மாதிரி தோசையை உடைக்கிறா பார்த்தீங்களா, இது கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாதுங்க என்னால். அது மட்டும் இப்போ ஒரு நான்ஸ்டிக் தவாவாக இருந்தால் என்ன ஆகுறது?
நான்ஸ்டிக்ல நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
வேற என்ன பண்ணுவ அதுல?
இது நான்ஸ்டிக்கா இல்லப்பா, நான்ஸ்டிக்கா இருந்தா இப்படி குத்தி எடுத்துட்டு தூக்கி போட்டுருவேன்.
வேற என்ன அதுல கத்தி வச்சு சொருவியோ?
இது இரும்புங்கிறதுனால நான் சாப்பிட வைக்கிறேன், புரியுதா?
அடி பாவி, இவ கையில சோறுன்னா விளங்குமா முதல்ல? ஆக்சுவலாக மக்களே, இவ வந்து ஒரு யுக்தியை கையாண்டா இல்லையா, நான் ஒரு ஸ்பெஷல் இது வச்சிருக்கிறேன்.
ம் ம்
இவ மூளைக்கு வெளியவே வச்சு எடுத்தா இல்லையா, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா இதுக்குள்ளே வச்சு எடுத்தா ஒரு ஷேப் வரும்ல, கையை வச்சு அழகாக எடுத்துடலாம்ல.
சரி. ஓ ஓகே ஓகே.
இரு பார், இதை வைக்கவா இதையே வைக்கவா?
ஆ சரி சரி சரி. ஆ ஓ ஓகே ஓகே ஓகே.
இது வேணா, இது காஞ்சி போய் ஒரு மாதிரி இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும் எப்பயுமே.
ம் ம்
மக்களே ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பிடிச்சி வச்ச என்னதுப்பா அது, இது ஆமாம் என்னப்பா தேங்காங்கிற தேங்காய் பர்பி, அதை வந்து இந்த மூடிக்குள்ளே வச்சிடணும் மக்களே.
புளிச்சு வச்ச இது இது செஞ்சு வச்ச தேங்காய். ஆ தேங்காய் பர்ஃபி. ஆ சரி.
இப்படி அழகாக வச்சு தட்டிட்டு லைட்டாக ஒரு ஓட்டையை போடணும் நடுவில். ஓகே, ஓட்டையை போட்டு
ஆ சூப்பர் சூப்பர்ப்பா தம்பி. இப்போ வெளி ஆ ஆ
எப்படி வந்துருச்சு பார்த்தியா? ஷேப் வந்துருச்சு பாரு. இரு இரு இரு, முதல்ல தட்டணும் லைட்டாக. அழகாக அப்படி தட்டிட்டு இப்போது ஐயோ
சரி. என்ன எடு எடு வெளியே எடு எடுப்பா.
இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், உன் மூஞ்சிக்கிட்ட வர ஃபஸ்ட்டு. வைப்பா, தட்டு தட்டுப்பா.
இருப்பா இல்லை மக்களே, இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும்.
ஆ ஆ
ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா கூலிங் ஆயிரும் இல்லையா?
சரி.
அப்போது தண்ணியில் இப்படி காட்டணும் நினைக்கிறேன். இது என்னப்பா வராதா அது?
பாரு, அதனால தானே நான் எனக்கு என்ன தெரியாதா அப்படி பண்றதுக்கு?
ஏன்ப்பா அது? இரு இரு, இப்போ பாரு இப்போ பாரு இப்போ பாரு,
ம் ஐயோ
இரு இரு இப்போ பாரு, என்னடா அது? இரு இரு இரு, எப்படி இரு இரு, ஐயோ கடவுளே, உடஞ்சிடக்கூடாது.
ஏய் சூப்பர்ப்பா.
என்ன வாவ் மக்களே, எப்படி அதுக்கெல்லாம் ஒரு இது வேணும்.
ஏய்
ஏய், நான் பண்ணது கொஞ்சமாச்சும் தேங்காய் பருப்பி மாதிரி இருக்குல்ல, நீ பண்ணது என்னது இது? கமரு கட்டை உருண்டையை பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சிருக்காங்க.
ஏய் எப்படினாலும் வாய்க்குள்ள போய் அப்படி சொல்றியா?
நிலாச்சோரா ஊட்ட போற எல்லாருக்கும்.
சரி எல்லாம்
இங்க பாரு, இதுதான் வந்து அந்த அமைப்புங்கிறது.
Okay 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 okay.
Okay,
நல்லா இந்த வடை மாதிரி இருக்கு. என்னது ஓட்ட வடை மாதிரி இருக்கு.
வெக்கம் மானம் சூடு சொரணம் இருந்தால் அதை யாரும் பண்ண மாட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பேச்சு பேசிட்டு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா?
ஏய் நல்லா இருக்குப்பா அந்த ஐடியா.
அப்புறம் சொல்கிறேன்ல, என்னை பார்த்து கற்றுக்கப்பா.
ஆனா என்ன அந்த வந்து பாரு.
அப்படி என்னப்பா நீ அப்படி தட்டக்கூடாதுப்பா, மெதுவாக வச்சு தட்டு தட்டு தட்டினாலே வந்துடும்.
இரு. ஆ
ஆமாம்,
ஆ இந்தா இருந்துச்சு பாரு. இது ஆ ஏய் சூப்பர்ப்பா தம்பி, உனக்குள்ள கொஞ்சம் அறிவு இருக்கு இல்லையா?
இப்போ எப்படி இருக்கு மக்களே பிரபாகரனோட அவுட்புட்டு? எனக்குள்ள அறிவு இருக்கு மக்களே. வேணான்னு நினைக்கிறேன். சரி, நான் போய் உட்காரேன், கால் வலிக்குது.
ம் போ. நான்
A few moments later.
தெரியும், இந்த நல்லா சரவணா ஸ்டோர்ஸ் விளம்பரத்தில் வர மாதிரி ஜொலிக்குதே ஜொலிக்குதேன்ட்டு வருவேன். ஆனால் இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நல்லாயிருக்கும். என்ன இல்லைப்பா, இந்த மேரிகோல்டு பூ இருக்குது பார்த்தியா, இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது?
ஏன்டா அப்படி சொல்ற? ஆமா அழகா இருக்கு.
ஆனால் சாப்பிட முடியுமா?
பின்றால நிறைய போடுறான்டா.
இப்போ அதுக்கு தான் இவ்வளோ நேரம் அதை பிடிச்சிட்டு இருந்தியா?
ஆமாப்பா.
சரி மக்களே, நான் வந்து நல்லபடியா இது வந்துருச்சு.
மக்களே, அழகழகா இருக்கு.
நானும் டேஸ்ட் பார்த்துட்டேன், இது நல்லா இருக்கு, இது ஸ்மெல்லும் சூப்பரா இருக்கு. ஆனா வந்து
இவ டேஸ்ட்டு பார்க்குறேன்னு சொல்லி ஏன் முன்னாடி பார்த்தா பரவாயில்ல மக்களே, அங்கிட்டு ஓரமாக போய் தனியாக நின்று அது கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு போய் எடுத்துகிட்டு வந்துருக்கிறா. இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது, எனக்கு தெரியும் நல்லாவே.
உள்குத்துலாம் இல்லை, நீ இந்த நீ தான் பண்ணி வச்சிருக்க, இதுதான் நீ பண்ணது.
வெளிக்குத்தே இருக்குதா? அப்படியா?
ஆமா மக்களே, இது நல்லா தான் இருக்கு.
அது என்ன எனக்கு காஞ்ச உடனே ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுதே.
இப்போ நீ சாப்பிடவே மாட்டியா?
அதை ஏன் நீ தொடவே மாட்டேங்கிற?
நீ தொட்டா கெட்டுரும்.
ஏய், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
இது தேங்காய்,
தொட்டா கெட்டுருங்கிறதெல்லாம் வந்துட்டு
இது வந்து தேங்காய், அதனால தொட்டக்கூடாது, தொட்டா கெட்டு போயிடும். அதனால வந்து இப்படிதான் இருக்கணும்.
எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு வேணாம்.
நீ இந்த மாதிரி திமிரு பேச்செல்லாம் பேசுவேன்னு தெரியும், அதுக்கு தான் என்கிட்ட ஆல்டர்னேட்டிவா ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதாவது இன்னைக்கு ரக்ஷாபந்தன்ல இல்ல, இன்னைக்கு ரக்ஷாபந்தன் இல்ல, ரக்ஷாபந்தன் அன்னைக்கு உனக்கு வந்து நான் அக்காவால எதுவும் செய்ய முடியலல்ல, அதுக்கு
என்ன வீடியோ இல்லையே. அதுக்கு
அதுக்கு தான் அந்த
ஓ, இது கயிறை கட்டி என் கையில கட்டி விட போறியா?
ஓ சபாஷ் சபாஷ்.
ஆனா என் ஓரளவுக்கு
ஏய் என்ன என்ன உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னானா அவன்?
இத்தனை வச்சிருக்கு. என்னதுக்கா என்னதுக்கா?
என்னப்பா? இல்லைப்பா இல்லைப்பா, அவன் என்ன கேட்க வரானா, அவன் ஒருத்தனுக்கு ரக்ஷாபந்தன் கட்டுறதுக்கு எதுக்கு ஊருக்கே கட்டுற மாதிரி இவ்வளோ இது வச்சிருக்கேன்னு கேட்க வரான். புரியுது அதானடா?
அதுதான் கேட்குறேன். ஆ
இல்லை, உங்ககிட்ட நான் இந்த மாதிரி ஒரு பதிலை நான் எதிர்பார்க்கல.
இல்ல நீ வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி உனக்கு உன் மாமன்
ஏய், நான் உன் கூட தானே உட்காந்துருக்குறேன், நான் எதுக்கு ஃபோன் பண்ண போகிறேன்?
அப்புறம் வந்தோடனே நீ எப்படி என்ன கிண்டல் பண்ணுவ?
என்ன கிண்டல் பண்ண?
நான் இதை உனக்காக கடையில வாங்கி வச்சேன். வாங்கி வச்சதுல இருந்து வந்து என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்கான்.
அவ செய்யலடா, அவ செய்யலை, கடையில் தான் வாங்கி.
சாப்பிட்ற பொருள் அது.
ஆம் டேய், இதெல்லாம் ஓவர்ரா, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சரியா?
ஏய், ரக்ஷாபந்தனுக்கு அக்கா தம்பிங்களுக்கும் தங்கச்சி அண்ணனுங்களுக்கும் வந்து ஸ்வீட் கொடுப்பாங்கடா.
பச்சையாக தெரியுது. ஆ
சரி,
அதுக்காக நான் வந்து உனக்கு ரக்ஷாபந்தனுக்கு கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு நான் இதை ரெடி பண்ணிருக்கேன்டா.
ரக்ஷா
நீ ரெடி பண்ணிருக்கியா?
ஆமாண்டா. சீ, நான் ரெடி பண்ணலடா, நான் உனக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
வெளியே வாங்கி ரெடி பண்ணியிருக்காடா, வெளியே வாங்கி அதை இது பண்ணி வச்சிருக்கிறா.
அது வந்து அரேஞ்ச் பண்ணி அழகா வச்சிருக்கேன்.
ஆனால் அங்கங்கே இழுவுன மாதிரி இருக்குது பார்த்தியா, அதுக்கும் அவளுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஆ,
இல்ல, ஏன்னா இங்க ஒண்ணு இருந்து அதை எடுத்து நான் சாப்பிட்டேன்.
ஆமாம் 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 ஆமாண்டா.
அதனால வந்து நல்லா இருக்கும்டா.
ஏய் சீரியஸா என்னது இது?
இது என்னன்னு கண்டுபிடி பார்ப்போம்.
இது என்னவா இருக்கும்னு உனக்கு கெஸ்ஸு?
இது ஆட்டு புழுக்க.
ஆட்டுப்புழுக்கு இவ்வளோ பெருசாவா இருக்கும்? என்னை கிண்டல் பண்ணணும், ஏ என்னை கிண்டல் பண்ணணும்னே சொல்லாத.
டேய் கிண்டல் பண்ணாமல் உண்மையை சொல்லு. என்ன என்ன அதுக்குன்னு
ஆமா, என்னை கிண்டல் பண்ணணும்னே நீ பேசுற மாதிரி இருக்கு. எனக்கு உண்மையை சொல்.
இது பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ என்னடா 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 பண்ணுற? சாணி தட்டின மாதிரி இருக்கு. டேய் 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 உண்மையை சொல்லணும், அதுக்குன்னு உண்மையை சொல்லக்கூடாது புரியுதா? உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
நான் ஓப்பனா சொல்லுவேன், இது சென்சார்ல போயிடும்.
உண்மை என் டேய் சொல்கிறா. என்ன என்னப்பா எல்லாம் ஆயிலே இருக்கிறானுங்க.
நாயோட ஆய் இருக்குல்ல.
அப்புறம் எப்படிப்பா இதெல்லாம் பார்க்குறவங்க வந்து இதை எப்படி செஞ்சு சாப்பிடுவாங்க வீட்டில்?
ஏன்டா ஏன் அப்படி பண்ணுவாங்க பண்றீங்க? உனக்காக நான் கஷ்டப்பட்டு இதை வந்து தேடி கண்டுபிடிச்சு ஒரு கடையில இது வந்து அவ்வளோ ஸ்பெஷல்.
என்ன கடைக்கா?
என்ன கடைன்னா திடீர்னு கேட்டால் ஏண்டா உனக்கு என்ன இது?
அது என்ன கடைன்னு சொன்னா அது என்ன டிஷ்ஷுன்னு நீ வந்து
உனக்கு நீ சாப்பிட்றா முதல்ல எடுத்து என்ன டிஷ்ஷுன்னு சரி சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிக்க முடியல, சாப்பிட்டு கண்டுபிடி.
எடுத்து சாப்பிட்டு பாரு.
எனக்கு வயிறு சரியில்லை, நான் நாளைக்கு சாப்பிடுவேன்.
ஏய் இனிப்பு தான்டா.
ஏய், சாப்பிடலன்னா
டேய் நீ சாப்பிட்டேன்னா இது போதும் போதும்னு சொல்லிட்டு ஓடுவ.
ஆமா
அதாவது வேணாம், என்னப்பா அது வேணும் வேணும்ன்ட்டு கேட்ப கேட்ப எர்றா.
போதும் வேணும் வேணும் சொல்லி கேப்ப போதும் போதும் சொல்லிட்டு ஓடுவியான்.
சரியில்லையே
எடுடா,
டேய் என்னால் டேய் டேய்
ஏக்கா, வயிறு சரியில்லைக்கா.
என்னால ரொம்ப நிக்க முடியலடா, ப்ளீஸ் எடுத்து சாப்பிடு.
என்னால் நிற்க முடியலடா, என்னாலே முடியலடா, எட்றா.
உட்காருங்க அப்போ.
சரி வாப்பா, உட்காருவோம் உட்காருவோம் வா.
சரி வா உட்காந்து வா, எனக்கு நான் சேரில் போய் உட்காந்துக்கிறேன், நீங்கள் எக்கடா கட்டு போங்க,
நல்லா உட்காந்துக்கோங்க.
நீ எங்க போற? வா வா,
நீங்கள் வா போங்க அங்கிட்டு.
நான் அப்படியே
வீடியோ எடுக்கணும்டா. நான் உனக்காக கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு எத்தனை கடப்பா ஏறி இறங்கினா நான் இதுக்காக.
கையை விடு.
ஆ மக்களே, ஏய் என்னடா பேசிட்டு வரத, வாங்கடா இங்கே இழுத்துட்டு வாப்பா
உங்களுக்கு தரமா?
வாடா.
அவனை. மக்களே நான் வந்து
ஓடு
ஏய் விடுடா.
உட்காந்துட்டேன், நீ
ஓடு ஓடு
ஏய்
செத்தான் நீ செத்தான், இவன் தனியாக கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
ஓடு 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 ஓடு. நான் வரேன், நான் வரேன்.
உடுப்பாங்கறல்ல, போற மாதிரி ஏன் விடுற?
விட்டா தான் போறியே. வாடா டேய் வாடா டேய் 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 ஏன்டா டேய் என்னால் ஓட முடியாதுடா, வாடா.
ஒழுங்கா வாங்கிக்காது பிரபாகர்.
டேய் சாப்பிட்றா டேய், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க?
ஐயோ பிரபாகர்.
கமல்கட்டையா கமல்கட்டையா கமல்கட்டையா?
கமுழ் கட்டையா கர்லா கட்டை எடுத்து மண்டையில் அடிக்க போகிறேன் பாரு.
நல்லா இருக்குமா? சாப்பிடுங்க.
மக்களே என்னங்க இது, நான் சும்மா ஒரு வார்த்தைக்கு தாங்க சொன்னேன், அது வந்து கமுறு கட்டை மாதிரி இருக்குன்ட்டு.
ஏய் கமரு கட்டுட்டு போறா.
டேய் தேங்காய் பர்பிடா, தேங்காய் பர்பியை கமுறு கட்டைங்கிற உங்கள் அக்கா தான் செஞ்சது அதை.
எது?
என்னப்பா அது, என்னப்பா கமுறு கட்டைங்கிறானே.
எங்கப்பா கமரு?
மக்களே ஜஸ்ட் மிஸ், பிள்ளையாரோட அருளால் நான் எஸ்கேப் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன்.
அடுத்து நீதான் வா.
ஏய் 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 கமுறு கட்டுறது
ஆக்சுவலாக இது ஏன் இவ்வளோ ஹார்டாச்சுன்னு எனக்கு தெரியல மக்களே. நம்ம என்ன செஞ்சோம் இங்க பாருங்க, கடிக்க முடியல, சவுண்டெல்லாம் வருது. ஆக்சுவலாக இது வந்து இப்படி ஆகவே ஆகாது. நானும் நிறைய வீடியோஸ் பார்த்தேன், எல்லாருக்குமே சாஃப்டாக தான் இருந்தது. ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் தான் அது ஹார்டாக இருக்குது. ஸோ இதில் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா. ஸோ திருநெல்வேலி, ஏய் வேணாம் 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 வேணாம், தப்பு பிரபாகரே.
இந்தா பார். டேய், அடுத்து திருநெல்வேலி அல்வா பண்ண போறானாண்டா உங்க அக்கா. போயிரு போயிரு போயிரு. இங்க பாரு, என்னை அந்த ரூம்ல டிராப் பண்ணிடலாம் தயவு செஞ்சு. இவனை நம்பி இங்க வந்து உட்காந்துட்டேன் நான்.
ஏய் இங்கே பாரு, கோதுமைலாம் வாங்கி வச்சிட்டேன் நான்.
கொன்றுவேன் பாத்துக்க. திருநெல்வேலி அல்வா. இங்க பாரு, கோதுமை வாங்கி வச்சேன், எதுவும் அங்கெல்லாம் இந்த மக்களே இங்க பாட்டு என்னை காட்டுப்பா.
உன்னை தான் காட்டிட்டுருக்கேன், சொல்லு.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மக்களே. ஆக்சுவலாக நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் வந்து எல்லாருமே இப்போயே டிஸ்கிரிப்ஷனில், ஐ மீன் கீழே கமெண்ட்ஸில் வந்து எல்லாருமே அவங்கவுங்க அட்ரஸை கொடுத்துட்டீங்க அப்படின்னா,
ம்
சாரி, அவங்கவுங்க அட்ரஸை கொடுத்தீங்கன்னா சில பேர் யோசிக்காமல் கொடுத்துருவீங்க. அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க, மற்றவங்க சீட் பண்ணிடுவாங்க. பட்டு உங்களோட அட்ரஸை நாங்களே எடுத்து உங்கள் வீட்டில் எதனா பாத்திரங்களில் ஓட்டை இருக்குது, இல்லை எதனா தட்டில் ஓட்டை விழுந்திருக்கு, அந்த மாதிரி குக்கரில் ஓட்டை இருக்குது அப்படின்னா அதை ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவுக்கு வந்து யூஸ் ஆகும்.
எதுக்குடா? என்னடா?
புரிஞ்சவன் பிஸ்தா. புரிஞ்சிருக்கும், நேரம் புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேங்கிறது.
ஏய் நான் இப்ப கோந்து செய்ய போறேன்னு நினைச்சு சொல்றியா? இங்க பாரு பிரபாகரே, உன்னை சாவடிச்சிட.
கோதுமை செய்ய, கோந்து தான்ப்பா செய்வ நீ, கோதுமை அல்வா செய்வ நீ.
ஏ மக்களே, இந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்போர்ட்டிவா வந்து எடுத்துக்கிட்டு
போட்டிவா எடுத்துக்கிட்டு.
நம்ம வந்து இதுக்கப்புறம் என்னென்ன ஊரில் என்னென்ன ஃபேமஸுங்கிறத செய்ய போகிறோம். அடுத்த வீடியோ திருநெல்வேலி அல்வா செஞ்சுருப்பேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஆல்மோஸ்ட் நான் வந்து அதை முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் திருநெல்வேலி அல்வாக்கு அடுத்து எந்த ஊரோட ஸ்பெஷல், என்ன விஷயத்தை செய்யலாம், என்ன டிஷ்ஷை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அண்ட் இந்த சீரீஸ் இதுடன் தொடரும். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, Anjali Prabhakar YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க.